ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. நேற்று வளிமண்டல சுழற்சியாக கடலோட இணைந்த சுழற்சியாக அந்தமானுக்கும் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்தது. இன்றைக்கு மதியத்திற்கு மேல அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவெடுக்கும். அடுத்தபடியாக ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே குஜராத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து குஜராத்தோட பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில், அதாவது வடமேற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது பாகிஸ்தான் சென்றால் கூட குஜராத்திற்கு இருகாற்று இணைவை ஏற்படுத்தி கன மிக கனமழை பொழிவை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் குஜராத்திற்கு மழை இருக்கிறது. குறைந்தபட்சம் முப்பதாம் தேதி வரைக்கும், இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழை வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வு பாகிஸ்தான் கரையோரம் வழியாக, ஈரான் கரையோரம் வழியாக ஓமன் வளைகுடா பகுதியை நோக்கி அல்லது ஓமன் நாட்டின் மஸ்கட் பகுதியை நோக்கி செல்லும். இதனால காற்று திசை மாறும், மாறி இருக்கிறது. ஏற்கனவே இரண்டாக பிரிந்திருக்கிறது தென்மேற்கு பருவக்காற்று. மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு வழியாக ஐம்பது சதவீத காற்றும், இலங்கைக்கு கிழக்கு புறம் வழியாக ஐம்பது சதவீத காற்றும் பிரிந்திருக்கிறது. ஒரு நாற்பத்தைந்து சதவீத காற்று பிரிந்து நாற்பது சதவீதம் பிரிந்திருக்கிறது. ஒரு பத்து சதவீத காற்று தான் கேரளா, கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக நுழைந்து பயணிக்கிறது. அரபிக்கடல் செல்லும் காற்று கூட மகாராஷ்டிரா, கோவா வழியாகவும் அது வங்கக்கடல் பகுதியை நோக்கி தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா வழியாக பயணிக்கிறது. தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஊடாக கேரளா வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகள் வழியாக வரக்கூடிய காற்றோட அளவு குறைவு. அப்படியே வந்தாலும் உயரழுத்தம் மாலத்தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. காற்று திசை மாறும் பொழுது அந்த காற்றானது மேலே ரைஸ் ஆகிறதுனால ஏற்படக்கூடிய உயரழுத்தம் கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வராமல் குளிர்ந்த காற்றாக கேரளாவிலே நுழைகிறது. இது தமிழ்நாட்டிலே குளிர்ந்த சீதோஷ நிலையை அதிகாலை நேரத்தில் ஏற்படுத்தினாலும் பகல்ல வெயிலை ஏற்படுத்தும். உயரழுத்தத்தோட குணாதிசயமே அதுதான். இரவிலே குளிர், பகலிலே வெயில். இரவிலே குளிர்ந்த சீதோஷ நிலை, புழுக்கமில்லாத வானிலை, பகலிலே கடுமையான வெயில் இருக்கும்.
இந்த வெயில் மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அதாவது கேரள எல்லையோர பகுதிகளில் கேரளா வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக நுழையும் பொழுது அங்கே இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் உயர்ந்த வெப்பநிலை காரணமாக மேற்கு திசை நோக்கி நகர்ந்த வெப்ப காற்று கேரளாவிலிருந்து வந்த குளிர் காற்றும் அப்பாச்சி கோட்டன் பகுதியில் நேற்றைக்கு நாலு சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுத்தது. இடிமழை பொழிவை கொடுத்திருக்கோம் ஆங்காங்கே அந்த இடத்துல. இப்படி கன்னியாகுமரியிலையும் தேனியிலையும் நீலகிரியிலையும் வால்பாறையிலையும் நேற்று மழை, ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. குறைந்த பரப்பில் மழை இருந்தாலும் பெய்த இடத்துல கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கூட பொழிந்திருக்கிறது. இன்றைய அதாவது நேற்று பொழிந்த மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவு இல்லைன்னா கூட சென்னையில் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை காணப்படும் இப்பவும். காரணம், வடமேற்கு தரைக்காற்றும் மேற்கு திசை குளிர்காற்றும், அதாவது வடமேற்கு வெப்ப அதாவது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த நீராவியும் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் சென்னைக்கு அப்பால், அதாவது திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு மாவட்ட கடற்கரைக்கு அப்பால், புதுச்சேரி திருவள்ளூர் இடைப்பட்ட பகுதிக்கு அப்பால் கடற்பகுதியில் இணைந்து மழைப்பொழிவை கடலிலே கொடுத்து கொண்டிருக்கிறது. அதோட தாக்கம் திருவள்ளூர் முதல் புதுச்சேரி வரைக்கும் உள்ள கடற்பகுதி, குறிப்பாக இன்றைக்கு திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு மாவட்டத்தோட வடக்கு பகுதி மட்டும் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் தூறல் வானிலையையும் ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும். நேற்றைக்கு மழை பொழிந்திருந்தாலும் அது அதிகபட்ச மழைப்பொழிவாக தண்டையார்பேட்டையில ரெண்டு மில்லி மீட்டர் தான் பொழிந்திருக்கு. அதற்கு கீழே எல்லாம் பாயிண்ட்ல தான் இருக்கு, மில்லி மீட்டர்லயே பாயிண்ட்ல தான் இருக்கு. ஆக தூறல் மழைப்பொழிவு தான் கொடுத்திருக்கிறது நேற்றைக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் அதாவது சுப்பிரமணிய சிவா சுகர் மில்ஸ்ல மூன்று மில்லி மீட்டரும், ஈரோடு மாவட்டம் ஈரோடுல ஒரு சென்டிமீட்டர் பத்து மில்லி மீட்டரும், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்புல பதிமூன்று மில்லி மீட்டரும், சுரலக்கோட்டில் ஏழு மில்லி மீட்டரும் மழைப்பொழிவு. மில்லி மீட்டர் அளவில் தான் மழைப்பொழிவு. அதிகபட்சமாக ஈரோட்டில் ஒரு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் ஓமலூர் ஆறு மில்லி மீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஒரு தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் நனைக்கு மழை மூணு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தோட பந்தலூர் தாலுகா அலுவலகம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட மூன்று சென்டிமீட்டருக்கு நெருக்கமாக பொழிந்திருக்கிறது. தேவாலாவில் பதினேழு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் பதினைந்து மில்லி பதினைந்து மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் பதினாலு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் பதிமூன்று மில்லிமீட்டர், அவலாஞ்சி பன்னிரெண்டு மில்லிமீட்டர். ஒரு நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக மூன்று சென்டிமீட்டரும் குறைந்தபட்சம் ஒரு சென்டிமீட்டரும் ஒரு நாலஞ்சு இடத்துல இருந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனியில் நாலு மில்லிமீட்டர் நனைக்கும் மழை, அதாவது பெரியார் அணைக்கட்டு பகுதியிலையும் உத்தமபாளையத்தில் ஒரு ரெண்டு மில்லி மூன்று மில்லிமீட்டரும், அதே போல் சண்முகா நதியில் ரெண்டு மில்லிமீட்டரும், கூடலூரில் ஒரு மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. வேற எங்கும் மழை பெரிதாக இல்லை, எல்லாமே தூறல் தான், மில்லிமீட்டருக்கு கீழே தான். இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல வடக்கு ஆந்திரா விசாகப்பட்டினம் மற்றும் ஒடிசாவின் தெற்கு பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி அது ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் பகுதி வழியாக தெலுங்கானா வழியாக உள்ளே நகர வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாம் தேதி தான் இது உள்ளே நகரும். ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆந்திர பிரதேச கரையோரத்தில் தான் நீடிக்கும். இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று, ரெண்டு, இன்னும் ஐந்து நாட்களுக்கு ஆந்திர கரையோரத்தில் நீடிக்கும். மூன்றாம் தேதி தான் அது தெலுங்கானாவுக்கு வடக்கு புறம் வழியாக, தெலுங்கானாவின் வடக்கு புறம் வழியாக பயணிக்கும் பொழுது இருகாற்று இணைவு என்பது தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத் உட்பட ஆந்திர பிரதேசத்தோட விஜயவாடாவுக்கு வடக்கே உள்ள பகுதிகள் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் மழை தரும். அதாவது கிருஷ்ணா, கோதாவரி மாவட்டங்கள், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் மற்றும் வடக்கு மாவட்டங்கள் எல்லாமே ஆந்திர பிரதேசத்தோட தெலுங்கானாவோட ஹைதராபாத், ஹைதராபாத்துக்கு வடக்கே உள்ள தெலுங்கானாவோட பெரும்பாலான பகுதி, தெலுங்கானாவோட பெரும்பாலான பகுதிக்கு மழை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஒடிசா வழியாக கரை கடந்தாலும் இருகாற்று இணைவு என்பது தெற்கு புறமாக மேற்கு புறமாக இருக்கும் என்பதனால இந்த மழைப்பொழிவு அமைய போகிறது. ஏற்கனவே ராஜஸ்தான்லையும் குஜராத்லையும் கடுமையான வெள்ளப்பெருப்பை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில அடுத்த ஒரு கன மிக கன மழைப்பொழிவு, ஒரு சில இடங்களில் அதிக கன மழைப்பொழிவு எங்கன்னா ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர் பகுதியில் அமைய போகிறது. தமிழ்நாட்டில் வானிலையை பார்த்தீங்கன்னா மாலை இரவு இடி மழை பொழிவு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு எங்கே எதிர்பார்க்கப்படுகிறது என்றால் இன்று மாலை சென்னை மாலை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி லேசான மழை, அதிகபட்சமாக ரெண்டு மூன்று சென்டிமீட்டர், எங்கேயாவது பெய்தால் ஒரு ஐந்து சென்டிமீட்டர் பெய்யலாம், அதுக்கு குறைவான வாய்ப்பு தான். ரெண்டு ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை. கண்டிப்பாக மூன்று சென்டிமீட்டர் பெய்யும் நான் சொல்லலை. நனைக்கு மழை, தூறல் மழை தான் பெரும்பாலும் இருக்கும். ஒதுக்குதலும் இருக்கும். லேசான மிதமான மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும், தூறலோடையும் போயிடும், ஒதுக்கிட்டும் போகும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில இடங்கள்ல மழை பெய்யும் போது அந்த ஒரு சில இடங்கள்ல அதிகபட்சமாக ஒரு ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். அது வாய்ப்புள்ள மாவட்டங்கள் தான், ஒதுக்குதலுடன் கூடிய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, மேலும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், பெரம்பலூர், அரியலூர், கடலூர் இந்த மாவட்டங்கள் வடக்கு பகுதி. பெரம்பலூர் அரியலூர் விட விட பெரம்பலூர் அரியலூர் கடலூரை விட வாய்ப்பு கூடுதல் வந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கலை விட சேலத்திலேருந்து தான் வடக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஈரோடு, அதே போல நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கு உறுதியாக, மேற்கு பகுதினா கூடலூர், பந்தலூர், பைக்காரா மேற்கு பகுதி, அது அப்படியே அவலாஞ்சி வரைக்கும் கூட லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம் மேற்கு பகுதி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாயோட நுழைவாயில் அப்பாஜி கவுண்டன்பதி ஓரிரு சென்டிமீட்டர் திடீரென்று மழைப்பொழிவு கொடுக்கலாம். சில நேரங்களிலே அந்த மழைப்பொழிவு மேற்கு காற்றோட வேகம் சற்று கூடும் பட்சத்தில் அப்பாஜி கவுண்டன்பதியில் இணையக்கூடிய அந்த காற்று வந்து அது கிணத்துக்கடவு, ஒத்தக்கால் மண்டபம், செட்டிப்பாளையம் மற்றும் ஈச்சனாரி பகுதிகளில் கூட கொடுக்கலாம். ஆக சில நேரங்களில் கொடுக்கலாம். தூறல் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில ஆங்காங்கே மழை இருக்கும். இப்படி தாங்க மூன்றாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். ரெண்டாம் தேதி வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மழை, மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஆங்காங்கே மழை. பெரிதாக மேற்கு காற்று இருக்காது. காரணம் என்னன்னா இலங்கையை சுற்றி கொண்டு நிகழ்வுக்கு காற்று போகிறது, தமிழ்நாடு ஊடாக பயணிக்கவில்லை. கேரளா வழி கேரளாவை நெருங்கக்கூடிய காற்று பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தான் எல்லையோரம் நோக்கி, குஜராத் நோக்கி பயணிக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வு, அதாவது ஓமன் போய் செயலிழந்த பிறகு காற்று கொஞ்சம் திசை மாறும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியில கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் கூடி பெய்யலாம். அது வந்து வெப்பசலன இடிமழை பொழிவு இல்லாமல், இடிமழை பொழிவு போல் இல்லாமல் நீலகிரி மாவட்டத்திற்கும் வால்பாறைக்கும் கோயம்புத்தூர் மேற்கு ஓரத்திற்கும் பொள்ளாச்சி பகுதிக்கும் தேனி மாவட்ட பகுதிக்கும் கன்னியாகுமரிக்கும் லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஒரு சாரல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அது ஒரு நாள் முக்கோணம் கூட வரலாம், நெகமம் கூட வரலாம். ஒரே ஒரு நாள் மூன்றாம் தேதிக்குள்ள ஒரு நாள். பிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதம் மிக்க காற்று வந்து அது வெப்பசலன இடிமழை பொழிவை ஆங்காங்கே ஏற்படுத்தும். பெரும்பாலும் காற்று பகுதிக்கு வாய்ப்பே இல்லைங்க. காற்று பகுதிக்கு இப்போ எதிர்பார்க்க முடியாது. இந்த மூன்று சிஸ்டமும் போனாதான், பாகிஸ்தான் சிஸ்டம், இமயமலை ஒட்டிய சிஸ்டம் மற்றும் வங்கக்கடல் சிஸ்டம், இது மூணு போறதுக்கு ஆறாம் தேதி ஆயிடும். மூன்றாம் தேதி கடக்கிறது, நாலாம் தேதி உள்ள போகுது, ஐந்தாம் தேதி அது பாகிஸ்தான் எல்லையோரம் ஆறாம் தேதி போனதுக்கு அப்புறம் தான் புதிய நிகழ்வு ஏழு எட்டு தேதிகளில் வங்கக்கடலில் உருவாகும். அதுவும் ஒடிசாவை ஒட்டித்தான் உருவாகும் போல் தெரிகிறது. அந்த நிகழ்வும் இப்படிப்பட்ட வானிலை தான் கொடுக்கும் போல் தெரிகிறது. அதற்கு அடுத்த நிகழ்வு புரட்டாசியில் உருவாகக்கூடிய நிகழ்வு தான் ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, மத்திய பகுதியில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இன்னும் ஒரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு இப்படி குறைந்த பரப்பில் தான் மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் மழை இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவாகத்தான் இருக்கும். தீவிரமில்லாத ஒரு தென்மேற்கு பருவமழையாகத்தான் இருக்கும். காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினால எப்பொழுதுமே இரண்டு நிகழ்வு உருவானால் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு மட்டும் உருவாகி குஜராத்தில் நிகழ்வு இல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் வெளுத்து வாங்கியிருக்கும். அதுவும் குஜராத் நிகழ்வு மிக வேகமாக பயணித்து வேகமாக செயலிழந்திருந்தால் கூட இந்நேரம் காற்று திசை மாறி இருக்கும். அது மிக மெல்ல ஐந்து கிலோமீட்டர், மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் தான் நகருது தரையில. ஆகவே நூறு கிலோமீட்டர் எத்தனை நாள் நகர்ந்து இருக்கும்னு பார்த்துங்க. ஆக இன்னும் நகர்கிறது, முப்பதாம் தேதி வரை நகரும். சும்மா மணிக்கு ஐந்து கிலோமீட்டர்னா ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் கூட நகர மாட்டேங்குது. ஆகவே மிக மெல்ல நகருகிற காரணத்தினால, மிக மெல்ல செயலிழக்கிற காரணத்தினால முப்பத்தி ஓராம் தேதி வரை எடுத்துக்கொள்கிறது அது முயல் முழுமையாக செயலிழப்பதற்கு. இருந்தாலும் மே காற்று ஓமன் நோக்கி திசை மாறி இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக காற்று திசை மாறி முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் லேசான தென்மேற்கு பருவமழை சற்று கூடும். இருந்தாலும் அது அளவில் குறைந்த மழைப்பொழிவாக, பரப்பில் குறைந்த மழைப்பொழிவாகவும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மழைப்பொழிவையும் தான் கொடுக்கும் என்பதையும் இங்கே இந்த இடத்துல உறுதியாக மழை பெய்யும்னு சொல்ல முடியாது இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும். ஆனால் மாலை இரவு மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். அடுத்த நிகழ்வு, அதாவது இரண்டாவது வாரம், செப்டம்பர் இரண்டாவது வாரத்திற்கு பின்னாடி தான் ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை தரும். கண்டிப்பாக புரட்டாசியில் மழை இருக்குது. புரட்டாசியில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தில் உருவாகி அது தெலுங்கானா வழியாக, கோவா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். அப்போ கேரளா, கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், வடகிழக்கு பருவமழை அறிவித்ததில் எந்த மாற்றமும் இல்லை என்றும், சராசரிக்கு கூடுதல் மழை கடலோர மாவட்டங்களும் ஒவ்வொரு சிஸ்டம் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களுக்கு மழை தரும் என்பதையும் திரும்ப திரும்ப அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய தொடர்ந்து அப்டேட்ஸ் அறிவது மிக மிக முக்கியம். வானிலை மாறுதல் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.